பதுவை அந்தோனியார் பதிமூன்று புதுமைகள். ஒன்று. மீன்களுக்கு போதனை. இறைமக்கள் அந்தோனியாரின் போதனை கேட்க மறுத்த போது அருகிலிருந்த ஆற்றுக்கு சென்று அங்கிருந்த மீன்களுக்கு போதித்தார். அவைகளும் தலையசைத்து செவி கொடுத்தன. இரண்டு. ஒரே நேரத்தில் இரு இடங்கள். இறைமக்களோடு ஈஸ்டர் திருப்பலி நிறைவேற்றிக் கொண்டிருந்த வேளையில் அருட்சகோதரிகளின் இல்லத்தில் நடைபெற்ற திருப்பலியில் அல்லேலூயா வாழ்த்து பாப்பாடினார். மூன்று. கழுதை. நற்கருணையில் இயேசுவின் பிரசன்னத்தை ஏற்க மறுத்த அவ்விசுவாசியின் பட்டினி கழுதை தீவனத்தை உதறிவிட்டு புனிதர் ஏந்தி வந்த நற்கருணை கதிர்பாத்திரத்திற்கு முன்பாக மண்டியிட்டு வணங்கியது. நற்கருணையில் இயேசுவின் பிரசன்னம் உண்மை என்பதை உணர்ந்து கொண்டான் அந்த அவ்விசுவாசி. நான்கு. துண்டான கால். புனிதரின் போதனை கேட்டு மனம் வருத்தமுற்ற இளைஞன் தனது தாயை எட்டி உதைத்த காலை கோடாரியால் வெட்டி எறிந்தான். நடந்ததை அறிந்த புனிதர் வெட்டுப்பட்ட கால்களை பொருத்தி நலம் தந்தார். ஐந்து. நீரில் மூழ்கிய சிறுவன். நீரில் மூழ்கி மரித்த சிறுவனின் சடலத்தை புனிதரிடம் எடுத்து வந்தார்கள். anthoniyar கண்களை மூடி ஜெபித்து சிலுவை அடையாளம் வரைந்தார். சிறுவன் அதிசயமாக உயிர் பெற்றான். ஆறு. கல்லறைக்குள் இருந்த நபர். தவறாக குற்றம் சாட்டப்பட்ட தனது தந்தைக்கு நீதி வழங்க இறந்த நபரை உயிரோடு எழுப்பினார். அதிசய சாட்சியத்திற்கு பின்னர் அநீதியான தீர்ப்பிலிருந்து தந்தை விடுவிக்கப்பட்டார். ஏழு. விஷம். தப்பறையாளர்கள் விருந்திற்கு அழைத்து புனிதர் உணவருந்த இருந்த உணவில் விஷம் கலந்திருந்தனர். அடுத்து நடந்தது என்ன? பதிமூன்று புதுமைகளையும் காண பாகம் இரண்டை மறவாமல் காணுங்கள். நன்றி. இப்பட்டியலில் உங்கள் நெஞ்சத்தை தொட்ட புதுமை அல்லது நீங்கள் அறிந்த anthoniyar புதுமையை மறவாமல் கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.